வணக்கம் வணக்கம் இளங்க ப்ரோ, வாங்க வாங்க அண்ணா. வணக்கம் வணக்கம் ப்ரோ. டக்குன்னு வந்துட்டீங்க, ஆச்சரியமாக இருக்குது. யாருமே காணுமே. நான் இப்போ தான் ஆன் பண்ணேன். இப்போ தான் ப்ரோ சாப்பிட்ட மீன் குழம்பு சாப்பாடு. குழம்புல உப்பே இல்லை, அப்புறம் ரெண்டாவது உப்பு போட்டு சாப்பிட்டேன் இப்போ தான். நான் மீன் குழம்பு சாப்பிட்டேன். அதே தான் ப்ரோ, ரெண்டு பேரும் ஒரு கம்பெனி, அப்புறம் மீன் குழம்பு தான். ஆமாம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா ப்ரோ? வெளிச்சம் welcome. Rajabakkiyam செல்லம் எப்படி இருக்கீங்க? I love you same to. Good afternoon செல்லம், உங்களுக்கும் குட் ஆஃப்டர்நூன் செல்லம். நம்ம லைவில் எப்பயாவது தான் வர்றீங்க, பயங்கர த்ரில்லிங்காக வர்றீங்க, டெரராக வர்றீங்க. எப்படி இருக்கீங்க செல்லம் ராஜபாக்கியம்? ராஜசேகர் அண்ணா இனிய மதிய வணக்கம். கல்கி சிஸ்டர் சகோதரி வாங்க சகோதரி வணக்கம். இப்போ தான் சகோதரி சாப்பிட்டேன் மீன் குழம்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்போ லைவாக முடிச்சிங்க? I like done baby. Okay okay, thank you baby, thank you baby, I love you, thank you thank you, welcome. மதியம் என்ன சாப்பாடு ராஜசேகர் அண்ணா? மதியம் மீன் குழம்பு. ஆமாம் சகோதரி, மீன் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். I am fine baby. Okay okay baby, okay baby, thank you thank you. Your all family fine? நம்ம வீட்டில் எல்லோரும் நலம். எப்படி இருக்காங்க ராஜபாக்கியம் ப்ரோ? கல்கி லைக் டன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சகோதரி, ரொம்ப சந்த சந்தோஷம். மதியம் சாப்பாடு என்ன? எதுவாக இருந்தாலும் நல்லா நேச்சுரலாக, நல்லா எந்த ஒரு மனசுலையும் இல்லாமல் நல்லா கரெக்டாக பேசுகிறீங்க. அதனால தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு சேனல். எனக்கு உங்களையும் பிடிக்கும், சேனலையும் பிடிக்கும். ஆமாம் அண்ணா. அப்புறம் ஷார்ட்ஸு வீடியோ எல்லாம் யதார்த்தமாக எல்லாம் எல்லாம் நல்லா இருக்குது. உங்களோட வீடியோஸ் எல்லாமே நல்லா இருக்குது சகோதரி.
ராஜபாக்கியம் ப்ரோ என்ன சொல்கிறாங்க நம்மளோட பேபி? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க தங்கம்? எல்லாரும் நல்லா இருக்காங்க பேபி, எல்லாரும் நல்லா இருக்காங்க தங்கம். நம்ம வீட்டில் அதே மாதிரி எப்படி இருக்காங்க எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? என்ன ஒர்க்கு பார்க்குறீங்க பேபி? ஒன்றுமே சொல்லவே மாட்டீங்க. வரீங்க மின்னல் வேகத்துக்கு, மின்னல் வேகத்துக்கு போயிடுறீங்க. ஆமாம், ஒரே பேடு கமெண்ட்டு. என்ன ஒன் ஒன் ஹவர் மேலே முடிச்சிட்டேன் அண்ணா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றுமே புரியல. சில பேர் நல்லா கமெண்ட் போடுறாங்க, சில பேர் இப்படி தான் போடுறாங்க. என்ன பண்ணுறது? சேனல்னு ஒன்று இருந்தால் நம்ம வந்துட்டு ஒன்று பேடு கமெண்ட் போடுறவங்களை வந்துட்டு உள்ற வராமல் பண்ணணும். அதாவது சப்ஸ்கிரைபுங்க உங்களுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைப் மேலே இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைபரே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபு பண்ணவங்க மட்டும்தான் கமெண்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த மாதிரி ஆப் இருக்குது. அது மாதிரி செட் பண்ணி வைங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இல்லை எனக்கு ஐ ஆயிரத்துக்கு கம்மியாக இருக்குன்னீங்கன்னா லைவில் தான் நம்ம புதிய உறவுகள் நிறைய பேர் வருவாங்க. ஆமாம் ஆமாம் சகோதரி, நான் சொல்கிறது உண்மை தான். நான் அந்த ஆனந்த வீடு விழாக்கு அவங்க சகோதரி சேனலுக்கு கூட போயிருந்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மட்டும்தான் உள்ள போக முடியும். ஆமாம், அந்த மாதிரி செட்டிங் இருக்குது, அந்த மாதிரி பண்ணிக்கிங்க, உங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் புதிய உறவுகள் நண்பர்கள்லாம் வந்துட்டு பேச முடியாது, அதான் ஒன்று. நமக்கு எப்பயுமே பேசின நண்பரை விட புதிய புதிய உறவுகளோட பேசணும் தான் நல்லது. ஆமாம், நிறைய நிறைய பேருக்கு நிறைய ஐடியா இருக்குது, நிறைய அறிவுகள் இருக்குது. அப்போ நம்ம ஒன்று ஒன்று கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எல்லாம் பரிமாறிக்கலாம். ஆமாம், பேசினவங்களே பேசினவங்களுக்கும் புதுசாக வரவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. ஆமாம், வாங்க வாங்க ராஜபாக்கியம் ப்ரோ. ஏன் டிலேட் பண்ணிட்டீங்க மெசேஜை? நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளே டிலேட் பண்ணிட்டீங்க. பரவாயில்ல. ம் baby you voice very nice and you speaking very nice. So health very important and you happiness very important. ஓகேவா தங்கம்? Congratulation. Okay baby, okay baby, thank you baby, I love you baby, thank you, thank you very much. Super. Hi Kerala உறவு, சாரி கேஆர் உறவு தமிழ் ஹரிஸ். வாவ், இடம் சூப்பராக இருக்கா அண்ணா. எங்கே இருக்கீங்க ஹரிஸ் ப்ரோ? எனது சகோதரே, நான் மாலத்தீவில் தான் ப்ரோ ஒர்க் பண்ணுறேன். ஆமாம் சகோதரே, இங்கே கட்டிட வேலைகள் தான் பார்க்குறேன். இங்கே ஃபுல்லாகவே கடல் தான் சகோதரரே. ஆமாம், மாலத்தீவில் தான் இருக்கேன். ஒரு எட்டு மாதம் ஆகுது இங்கே வந்து. ஆமாம் ப்ரோ.
செல்லக்குட்டி, உன்னோட ஹெட் ஹெட்டில் நான் இப்போவும் இருக்கேன். ஓ சாரி, உன்னோட ஹார்ட்டில் நான் இப்போவும் இருக்கேன். ஸோ எங்கே கிஃப்ட்டு உனக்கு ஓகேவா தங்கம்? ஓகே பேபி, ஓகே பேபி, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் ரெண்டு நாளாக வரவே இல்லை பேபி? ரெண்டு மூணு நாள் ஆச்சு நம்மளோட லைவில் வந்துட்டு. ஆமாம் பேபி. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா பேபி? கேட்டதை சொல்லுங்கள். இந்த ராஜசேகர் கேட்டதாக சொல்லுங்கள் பேபி. உங்களோட ஹார்ட். ஹரிஸ் ப்ரோ என்ன சொல்கிறாங்க? ஓகே அண்ணா, பார்த்து பத்திரமா வேலையை பாருங்கள், நல்லா சாப்பிடுங்க அண்ணா. இப்போ தான் ப்ரோ சாப்பிட்டேன். நம்ம வீட்டில் அப்பா அம்மா நம்ம உறவுகள் சகோதரர்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? சேனலே ஓப்பன் பண்ணி ஒரு ஏழு மாதம் தான் இருக்கும் ப்ரோ. புது சேனல் தான். இங்கே தான் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் ஓப்பன் பண்ணோம். ஆமாம் ப்ரோ, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க. நமக்கு ஒரு மகன், மனைவி, அப்பா அம்மா எல்லோரும் நலமாக இருக்கிறாங்க. இப்போ தான் சாப்பிட்டேன். ஆமாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மதியானம் சாப்பாடு தான் இப்போ ஒரு மணி ஆச்சுன்னு நினைக்கிறேன். ராஜபாக்கியம் ப்ரோ பேபி என்ன சாப்பிட்டீங்க பேபி? ஒன்றும் கேட்கவே இல்லை, உங்கள்கிட்ட விட்டுட்டான். நான் பார்க்கட்டும் செல்லக்குட்டி, போகட்டுமா செல்லக்குட்டி? வேலை இருக்குங்களா ராஜபாக்கியம் பேபி? வேலை இருந்ததுன்னா போயிட்டு வாங்க பேபி, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நம்ம லைவில் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி பேபி. Welcome welcome ராணி சேச்சி, வாங்க வாங்க வாங்க, welcome. என்னோட கேரளா சொந்தம் சேச்சி. லைக் டன்னு ஆறாவது, ரொம்ப மகிழ்ச்சி. வெங்கடேசண்ணா வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க வெங்கடேசண்ணா? நலமாக இருக்கிறீங்களா? அப்பா நலமாக இருக்காங்களா? அக்கா நலமாக? யார் மத்தியானம் சாப்பாடு சமைச்சது? அக்காவா அப்பாவா நீங்கவா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்போ தான் நான் சாப்பிட்டேன், மீன் குழம்பு சாதம். ஆமாம். குட் ஆஃப்டர்நூன் ராஜசேகரன் தம்பி, உங்களுக்கும் உங்களுக்கும் மதிய வணக்கம். ஆமாம், குட் ஆஃப்டர்நூன். ராணி சேச்சி, நாட்டில் எல்லாருக்கும் எந்த ஒன்று விசேஷம்? சுகானம் அண்ணா? எல்லோரும் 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 நலமாக இருக்கிறாங்க வெங்கடேஷ் ப்ரோ. நாட்டில் எல்லோரும் சுகானா ராணி சேச்சி. நம்ம லைவில் வந்துட்டு வளர சப்போர்ட் இது வளர மகிழ்ச்சி, வளர சந்தோஷம் உண்டு. எந்த உச்சிக்கு எந்த ஸ்பெஷல் நம்மளுக்கு பெறையில் மீன் கறியானோ? நானும் இப்போ மீன் கறியானோ கொட்டியது அது. ராஜபாக்கியம் பேபி என்ன சொல்கிறாங்க? தங்கம் நான் ஹாப்பியாக இருக்கேங்க, எங்கே இருந்து போட்டோம். ஓகேவா? ஓகே பேபி, ஓகே பேபி, போயிட்டு வாங்க பேபி, வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க பேபி. நம்மளோட லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி லைவ் பேபி. என்ன சாப்பிட்டேன்னு சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். ஆமாம். ராஜபாக்கியம் பேபிக்கு மேரேஜ் ஆகிட்டுங்களா இல்லையான்னு அதுவும் சொல்லவே இல்லை. நான் நிறைய நேரம் கேட்டிருக்கேன், சொல்லவே இல்லை. ஓகே பேபி, உங்கள் மேலே கோபம். டூக்கா டூக்கா.
Venkatesan bro like done. ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. ராணி சேச்சி எந்த உச்சிக்கு பக்ஷணம் கையோ? நம்மள லைவில் ரெண்டு தோசை வந்துட்டுல, எனக்கு பிணக்கம் உண்டுட்டா சேச்சிண்ட பிணக்கம் உண்டு. Welcome to Raja SekaranC channel. வாங்க உறவுகளே, என்னோட சுகர்த்துகளே, சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, தமிழ் நெஞ்சங்களே, வாங்க பேசலாம். வெங்கடேசன் ப்ரோ, உங்கள் லைவ் இன்னைக்கு காலையிலேன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஆமாம், நான் உட்காந்துருந்தீங்க. ஆமாம், சேரில் ஏதோ உட்காந்துருந்தீங்க. உங்கள் லைவில் நான் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி கமெண்டு மைக்கு அமைக்கி கமெண்ட் போடுறேன், நீங்கள் அதுக்குள்ளே லைவ் ஃபினிஷ்டுன்னு வந்துட்டு. ஆமாம், ஒரு நம்ம ஊர் டைமுக்கு இங்கே உள்ள டைமு ஒரு எட்டரை இருக்கும், நம்ம ஊர் டைமு ஒரு ஒம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம ஊர் டைமு எட்டரை ஒம்பது இருக்கும். நான் உங்கள் லைவுக்கு வந்தேன், கட் ஆகிட்டு. ஆமாம், அதுக்குள்ளே வாங்க உறவுகளே, welcome to Raja Sekar channel. Comment பண்ணுங்கள் உறவுகளே, பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சது உரையாடலாம். வாங்க உறவுகளே. இது மாலத்தீவு பிளே பிளேஸு உறவுகளே, என் தமிழ் சொந்தங்களே, இது மாலத்தீவு. நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன் ஒரு எட்டு மாதமாக. ஆமாம், கட்டிட வேலையை தான் பார்க்குறேன். புதிய வந்த உறவுகள்லாம் வந்துட்டு நம்ம சேனலுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆமாம், நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் வந்துட்டு வீடியோஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக பேசுனாங்க என்னோடய உயிர் ராஜபாபி பேபி, ரொம்ப மகிழ்ச்சி. ராணி சேச்சி எവിടെயா காணல? இப்போ தான் வந்தீங்க, ரெண்டு கமெண்ட் போட்டீங்க, போயிட்டீங்களா? அவங்களுக்கு தமிழ் தெரியும், இருந்தாலும் தமிழ் மலையாளம் மிஸ் பண்ணி தான் பேசுகிறேன். வெங்கடேசன் ப்ரோ, அவங்க சப்போர்ட் பண்ணீங்க ப்ரோ. நம்மளோட சொந்தம் ராணி சேச்சி. ஆமாம், கேரளா தான். நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. லைவு எல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா கமெண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க. சேனல் இருக்குது அவங்களுக்கும். ஆமாம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ, பண்ணி ப்ரோ. ராஜு என்ன எனக்கே ராஜு ப்ரோவிலேருந்து தான் சேச்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். ஆமாம், வாட்ச் பண்ணுற நம்மளது சொந்தங்கள் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, பேசலாம்.
வாங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. क्या हो गया? வாட்ச் பண்ணுற நம்ம சொந்தங்கள் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, பேசலாம்.
Welcome welcome Jeeva cooking. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி ராஜு ப்ரோ, கமெண்ட் படிக்காமல் விட்டோம் ப்ரோ, சாரி ப்ரோ. இங்கே கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தோம் பசங்களோட. வெண்ணிலாக்கா எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்க, சாப்பிட்டீங்களான்னு. ஜீவா குக்கிங் பேர் வெண்ணிலா ச- ச- சகோதரி. ஓகே ஓகே சகோதரி. லைவில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேலையாக இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். பாக்கியுள்ள நம்ம லைவில் உள்ள உறவுகள் சாப்பிட்டாங்களே நான் தெரில. நீங்கள் சாப்பிட்டீங்களா வெண்ணிலா சகோதரி? ராஜசேகர் அண்ணா இப்போ தான் வந்தேன், இன்னொரு லைவில் பேசுவோம் அண்ணா. அப்படிங்களா? ஓகே ஓகே ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ, பரவாயில்ல.
வெண்ணிலாக்கா சென்று வருகிறேன்னு சொல்கிறாங்க. ஜீவா குக்கிங் வெண்ணிலா சகோதரி ஓகே பிரதர், நான் அடுத்த ரயில் அடுத்த லைவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன், நன்றி. சாரி வெண்ணிலா சகோதரி, நான் கொஞ்சம் கமெண்ட் படிக்காமல் விட்டுட்டேன். ஆமாம், நிறைய கமெண்ட் போட்டிருக்காங்க நம்ம உறவுகள், நிறைய படிக்காமல் விட்டுட்டேன், சாரி. ஹாய் ஜீவா, இனிய மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க ராஜு ப்ரோ. ஜீவா குக்கிங், உங்கள் பேர் வெண்ணிலாங்களா ஜீவாவா? தெரியல எனக்கு, அதான் கேட்டேன். ஆமாம், நம்ம லைவில் புதிதாக வரும் உறவுகள் அனைவரும் விருப்பம் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணிக்கிங்க. இது மாலத்தீவு பிளேஸ் தான். ராஜசேகரனோட சேனல் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணிக்கங்க உறவுகளே. ஜீவாஸ் இனிய மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க ஜீவாஸ் குக்கிங் சகோதரி. சாப்பிட்டீங்களா சகோதரி? வீட்டில் அனைவரும் நலமாக இருக்கிறாங்களா? நம்ம வீட்டில் பொங்கல்லாம் சூப்பராக போச்சுங்களா? நமக்கு என்ன ஒரு ஜீவா குக்கிங் சகோதரி, நமக்கு சொந்த ஒரு கும்பகோணம். ஆமாம், நான் இங்கே மாலத்தீவில் தான் வேலை பார்க்கிறேன், கட்டிட வேலைகள். ராஜசேகரண்ணா ஹைதராபாத் வந்திருக்கேன், இப்போ தான் வந்தேன், இறங்கினேன், அடுத்த லைவ் பேசுவோம் அண்ணா. Okay okay bro, okay bro. அப்போ பொங்கலுக்கு நீங்கள் ஊரில் தான் இருந்தீங்களா, இல்லை ஹைதராபாத்தில் இருந்தீங்களா? விசாகப்பட்டினத்தில் சொந்த ஊரில் இருந்தீங்களா, அங்கே இருந்தீங்களா பொங்கலுக்கு, சங்கராந்தினுக்கு? ஜீவாஸ் குக்கிங் சாப்பிட்டீங்களா சகோதரி? என்ன சாப்பிட்டீங்க? செந்தமிழ் தமிழ் வெண்ணிலா ஹாய் ராஜாபுரங்கிறாங்க நம்மளோட சகோதரி. பாய்புரம் சொல்கிறாங்க, நிறையா படிக்காமல் விட்டுட்டேன். ஆமாம், செந்தமிழ் வெண்ணிலா. அதேமாதிரி ராஜேந்திரன் அண்ணா சார் வந்துட்டு ஓகே சார், கொஞ்சம் வேலை இருக்கிறது வேலை இருக்கிறது. ஹாய் ப்ரோ செந்தமிழ், நிறைய கமெண்ட்ஸ் நிறையா படிக்காமல் விட்டேன், சாரி உறவுகளே. ராஜசேகர் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு ராஜபுரம் கேட்டிருக்காங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ராணி அக்கா குட் ஆஃப்டர்நூன் சொல்கிறாங்க. நிறைய கமெண்ட்டை படிக்காமல் விட்டான், சாரி. இன்னும் ரூமுக்கு கூட போகவில்லை அப்படிங்களா Raju bro? Okay bro, okay bro. காலை டிஷ் டிஃபன் சாப்பிட்டது தான், பரவாயில்ல ப்ரோ, போயிட்டு வாங்க ப்ரோ, சாப்பிடுங்க. நம்ம லைவில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி ராஜு ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி.
রতনকে আছে ভালো করা আছে রতন। আমি কে আছি কনে?
வாங்க உறவுகளே, welcome to Raja Sekar channel.
নাই, রতন কে আমার নাই।
Watch பண்ணுற நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
না, এবারে তো উনি যে ভাইকে।
Hi bro, welcome. சிவகுமாருங்களா? நல்ல சிவகுமார். லொக்கேஷன் சூப்பர். ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. மாலத்தீவு ப்ரோ இது. ஆமாம், நம்ம இலங்கை பக்கத்தில் தான் இருக்குது மாலத்தீவு. அங்கே தான் வேலை பார்க்கிறேன். இப்போ வந்து எட்டு மாதம் ஆகுது. Greenery okay okay bro, thank you thank you bro. நம்ம லைவில் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆமாம், ரெகுலராகவே நான் மாலத்தீவில் உள்ள வீடியோஸ் தான் போடுறேன். இங்கே ஒர்க் பண்ணுறதுனால இங்கே உள்ள பிளேஸ் போடுறேன். ஊருக்கு போனால் ஊரில் உள்ள பிளேஸ் தான் போடுவேன். நமக்கு சொந்த ஊர் கும்பகோணம் ப்ரோ. எங்கேருந்து ப்ரோ கமெண்ட் பண்ணுறீங்க? வீட்டில் சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் அனைவரும் நலமாக இருக்கிறாங்களா? பொங்கல்லாம் சூப்பராக கும்பிட்னீங்களா? நல்லபடியாக போச்சுங்களா? I nature lover, thank you thank you bro. எங்கேருந்து ப்ரோ கமெண்ட் பண்ணுறீங்க? நமக்கு என்ன ஒரு நல்ல சிவகுமார். நம்ம லைவில் இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க. உங்கள் பேர் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். ரொம்ப சூப்பர் பேர். நமக்கு சேனல் இருக்குங்களா? நம்மளோட ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணிங்க, கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ.